தமிழ்நாட்டிலிருந்து மர்க்கஸிலே 20 மாணவர்கள் இங்கே படிக்கிறார்கள். என்ன 20 மாணவர்கள் தான் இங்கே படிக்கிறார்களா என்று உங்கள் ஒவ்வொருவருக்கும் சிந்தனை இருக்கும். அங்கே 100ம் 150ம் வருடங்கள் பழமையான பாக்கியாத்து, லத்தீஃபியா போன்ற மதரசாக்கள் இருக்கிறது. அவைகளையெல்லாம் விட்டு இன்றைக்கு இந்தியாவில் மட்டுமல்ல உலகத்திலே இருக்கக்கூடிய ஒரு வலி கேரளாவிலே காரந்தூரிலே இங்கே ஷேகுனாவினுடைய கரம் பிடிக்க இங்கே நாம் வருவோம். அவர் ஒரு பகல் கடலை போன்றவர்கள் என்று சொல்லி இங்கே வந்தால் இங்கே சொல்லிக்கோடு உஸ்தாது, பரவூர் உஸ்தாது, கௌசர் உஸ்தாது போன்ற முத்து, பவளம், வைரம், வைடூரியம், மாணிக்கங்கள் இங்கே இருக்கிறார்கள். அல்ஹம்துலில்லாஹ், அவர்களை நமக்கு கிடைத்தது மிகப்பெரிய ஒரு பாக்கியம் நமக்கு இங்கே கிடைத்துக் கொண்டிருக்கின்றது. மிகப்பெரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, மாணவ கண்மணிகளே, ஒரு ராசா ஒருத்தர் சொன்னாரு, அரச கற்கை நன்றே கற்கை நன்றே பிச்சை புகினும் கற்கை நன்றே. கல்வி என்பது மிகவும் சிறப்பானது. நீங்க பிச்சை எடுத்தாவது கல்வி இல்மை நீங்கள் கற்க வேண்டும் அப்படின்னு சொன்னாரு. பிச்சை எடுத்தாவது நீ கல்வியை கற்றுக்கொள். ஆனா ஷைகுனா சொல்றாரு, ஓ மாணவர்களே, நீ படி, உனக்காக நான் பிச்சை எடுக்கிறேன். ஒவ்வொருவரிடம் கரம் ஏந்தி நீ படி, உனக்காக நான் பிச்சை எடுக்கிறேன் என்று ஷைகுனா உஸ்தாத் அவர்கள் நமக்காக ஒவ்வொருவரிடமும் கையேந்தி நமக்கு உணவுக்காக உடைக்காக எல்லாம் எல்லாம் செய்து வசதிகள் செய்து தந்தார்கள் என்று சொன்னால் மிகையாகாது. வாழும் காலமெல்லாம் ஷைகுனாவினுடைய அந்த தர்பாரில் ஷைகுனாவினுடைய அந்த கரம் பிடித்து அவர்கள் தந்த இஜாசத்தின் மூலமாக அவர்கள் நமக்கு கற்பித்து தந்த.